இந்த ஐம்பது வருஷமாக காங்கிரஸ் ஆட்சியாளர்கள்ட்ட எந்த தொலைநோக்கு திட்டமுமே கிடையாது. கச்சத்தீவை வந்து திமுகவோட துணையோட இலங்கையிட்ட தாரை வார்த்தாங்க, ஓகே. ஆனால் தமிழக மீனவர்களோட உரிமையை அவங்க பாதுகாத்து கொடுத்தாங்களான்னா கிடையாது. கச்சத்தீவில் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து இந்தியாவோட செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி பார்த்தா இந்திய மீனவர்கள் வந்து கச்சத்தீவில் வந்து வலையை வந்து காயப்படலாம், ஓய்வு எடுக்கலாம். அங்கே உள்ள அந்தோனியார் கோயிலுக்கு போகிறதுக்கு பாஸ் எந்த சிறப்பு விசாவும் தேவையில்லை. இப்போ பல சலுகைகளை வந்து கொடுத்துருக்கு மத்திய அரசு, இலங்கை அரசும். ஆனால் அதை வந்து ஃபாலோ பண்ணலை, இலங்கை அரசாங்கம் வந்து ஃபாலோ பண்ணலை. சரி, தொலைநோக்கு திட்டம் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. தொலைநோக்கு திட்டங்களை வந்து மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்னன்னா, நாம் வந்து இலங்கையோட எல்லையை த இலங்கை எல்லையில் போய் மீன் பிடிக்கிறது, இல்லை எல்லை அறியாமல் போய் தப்பி தவறி போகிறது, இந்த பிரச்சனைலாம் இருக்குது. இதுக்கு ஒரு பிரச்சனை, இதுக்கு ஒரு தீர்வு என்னன்னா, பெரும்பாலானவர்கள் வந்து நம்ம டீப்சி ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு போகணும். ஏன்னா பசிபிக் பெருங்கடல் வந்து மிகப்பெரியது, அதில் இந்தியாவுக்கான க கடல் வளம் அதிகமாக இருக்குது, அது இந்தியாவில் தான் முடியும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு தான் டீப்சி திட்டத்தை வந்து கொண்டு வந்தார். அதாவது ஆழ்கடல் மீன்பிடிப்பு. ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு அதுக்கேற்ற போட்டு வாங்கணும். அந்த போட்டோட விலை எண்பது லட்ச ரூபா. சரி, இருக்க போட்டை தரம் உயர்த்தணும். அதுக்கு என்ன பண்ணுது மத்திய அரசு? கிட்டத்தட்ட ஐம்பது பெர்சன்டேஜ் ஃபண்டு கொடுக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆழ்கடல் மீன்பிடிப்பு திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா, ஐம்பது பெர்சன்டேஜ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்குப்படி ஆழ்கடல் மீன்பிடி படகோட விலை வந்து எண்பது லட்சம்னு டேட்டா பார்த்தேன். எண்பது லட்ச ரூபானா கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபாயை வந்து மத்திய அரசு கொடுக்குது, மானியமாக கொடுக்குது, வச்சுக்கிங்க அப்படின்னு. மாநில அரசு அதில் ஒரு இருபது பெர்சன்டேஜ் பதினாறு லட்சமானு கொடுக்குது. ஸோ முப்பது பெர்சன்டேஜ் தான் வந்து மீனவர்கள், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்ச ரூபா தான் மீனவர்கள் வந்து ஃபண்டிங் பண்ண போகிறாங்க. அதிலே பத்து பர்சன்டேஜ் தான் கையிலேருந்து போட போகிறாங்க, மீதி இருபது பெர்சன்டேஜ் பேங்கு கொடுக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் போட்டு வாங்குறதுக்கு மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ரெண்டாயிரம் போட்டு வாங்குறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ரெண்டாயிரத்தி பதினேழுல திட்டம் வரையறுத்து கொடுத்துட்டு, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலாம் ஐம்பது போட்டு தான் கொடுத்துட்டாங்க. இது தமிழக அரசோட பொறுப்பு. இப்போ அது என்ன நூறு பேர் நூற்றி பத்து போட்டிருக்கலாம், இல்லை ஐம்பத்தி மூணு போட்டில் தான் இருக்கான்னு தெரியல. வெறும் ஐம்பது போட்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலாம் டேட்டா பார்த்தீங்கன்னா ஐம்பது போட்டு தான் கொடுத்துருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபண்டெல்லாம் எங்கே எங்கிட்டாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல மடை மாற்றிருப்பாங்க, அதான் நடக்கும். இன்றைக்கி உலகு பேசுகிறவர், நீங்கள் ரெண்டாயிரம் போட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடியை வச்சு ரெண்டாயிரம் போட்டு இன்னைக்கு உருவாக்கியிருந்தால் இன்றைக்கி அவங்களாம் ஆழ்கடல் மீன்பிடிப்பில் போய் இந்தியாவுக்கான பொருளாதாரத்தை வந்து முன்னேற்றி இருப்பாங்க.